அதான் துர்கா பத்திரமா வந்துட்டால. பாவம் அவ சுச்சுவேஷன் என்னன்னு நம்மளும் கொஞ்சம் யோசிக்கணும்ல.
நமக்கு தெரியாம அப்படி என்ன சுச்சுவேஷன் இவளுக்கு இருந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. இவ ரொம்ப அழுத்தக்காரி அண்ணி. இவ இதை ஒன்னும் தெரியாம செய்யல. என்ன அவமானப்படுத்துறதுக்காக வேணும்னு இந்த மாதிரி பிளான் பண்ணி தான் இப்படி பண்ணிருக்கா. அன்னைக்கு ஊருக்கு கிளம்பி வர்றதுக்கு முன்னாடியே இவளை நான் தனியா போய் பார்த்து, நீ என் கூட கிளம்பி வந்துடு, நீ என் கூட என் வீட்டுல இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டு இருந்தேன். அப்ப என்கிட்ட நான் ஊருக்கே வரமாட்டேன், இதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில நான் இப்படிதான் தனியா தான் இருக்கணும், அதனால இப்ப இருந்தே நான் அப்படி பழகிக்கிறேன்னு ரொம்ப தெளிவா என்கிட்ட சொல்லிட்டா நீ. இவ அப்படி சொன்னதுக்கு அப்புறம் ரொம்ப மன கஷ்டத்தோட தான் நான் ஊருக்கு திரும்பி வந்தேன். ஆனா இப்ப பாருங்க, இந்த நடுராத்திரியில நந்தினி மேடம் இவளை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு என்னை பார்த்து உங்க வைஃபை நீங்க இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களான்னு என்ன அசிங்கமா கேள்வி கேட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போறாங்க. அண்ணி, ஏதோ வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு நான் ஏதோ கொடுமைக்கார மாதிரியும் இவ இவ ரொம்ப பாவம் மாதிரியும் தெரியக்கூடிய ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்கா.
ஆஹா இல்ல தம்பி இருங்க.
சின்னையா,
துர்கா அழாத.
வீட்டுக்கு போன உடனே போன் பண்ணி தகவல் சொல்லுன்னு சொன்னோம். இது வரைக்கும் ஒரு போனையும் காணோம். இங்க ஒருத்தி கிடந்து தவியா தவிப்பான்னு அவளுக்கு தெரியாதா?
கௌரிமா,
சின்ராசண்ண, துர்கா ஃபோன் பண்ணுச்சா?
கௌரிமா, நீங்களும் நூறு தடவை கேக்குறீங்க. என்கிட்ட சின்னையா நம்பர் மட்டும்தாம்மா இருக்கு. அவரும் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன என்னம்மா பண்ண சொல்றீங்க?
துர்காவோட போனும் இங்கதான் இருக்கு, ஆனா அதுவும் வேலை செய்ய மாட்டேங்குதுண்ணே. ஆ அண்ணே, உங்ககிட்ட சத்யாமாவோட நம்பர் இருக்கா?
ஆ இல்லையேம்மா, அவங்க நம்பரை நான் தொலைச்சிட்டேன். எப்படி தொலைஞ்சதுன்னே தெரியல. சின்னையா நம்பர் மட்டும்தாம்மா இருக்கு.
அண்ணே, எனக்காக ஒரே ஒரு தடவை சின்னையாக்கு ஃபோன் பண்ண முடியுமா?
ம், பண்றேம்மா. ரிங் போகுது.
என்னாச்சுன்னு?
ரிங் போகுதுமா, ஆனா சின்னையா எடுக்கலீங்களே.
அண்ணே, இன்னும் ஒரே ஒரு வாட்டி மட்டும் பண்றீங்களா?
ம் சரிம்மா. அம்மா, சின்னையா எடுக்கவே மாட்டேன்றாருமா.
சாப்பிட்டு தூங்கிருப்பாரோ என்னவோ. வேலைக்கு போயிட்டு வந்தா அசதியா இருக்கும்.
ம்
துர்காவை ஒரு போனை வச்சுக்கோன்னு சொன்னா கேக்குதா? இப்ப பாருங்க, அது பத்திரமா ஊருக்கு போய் சேர்ந்துச்சா, வீட்டுக்கு போய் சித்தப்பாவை பார்த்துச்சா, ஒண்ணுமே தெரியல. எனக்கு பயத்துல வயித்த கவ்வி பிடிக்குது. ஆனா துர்காக்கு என்ன பத்தி ஒரு கவலையும் இல்ல. அம்மா தாயே, துர்கா கிட்ட இருந்து ஒரு நல்ல தகவலை வரவைம்மா. ஏன் வேதனை உனக்கு கூடவாமா தெரியல?
கௌரிமா, துர்காவுக்கு அங்க என்ன நிலவரமோன்னு தெரியல.
ம்
நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா துர்கா ஃபோன் பண்ணும். ஆமா, நீங்க சாப்பிட்டீங்களா?
ம் இப்ப அது ஒண்ணுதான் குறைச்சல்.
ம் சரி, நான் இப்ப வந்துடுறேன்.
ம்.
என்ன துர்கா, அசோக் சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்குல்ல. நீ ஏன் யார்கிட்டயும் சொல்லாம இப்படி வந்த? அதான் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அசோக்கே வந்து உன்னை கூப்பிட்டு இருக்கான்ல, அவன் கூப்பிட்டப்பவே நீ வந்திருக்கலாமே. அதை விட்டுட்டு நீ ஏன் இப்படி சொல்லாம கொல்லாம இங்க தனியா வந்திருக்க? அவனோட இடத்துல இருந்து நீ யோசிச்சு பாக்கும்போது நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு எனக்கே தோணுது துர்கா.
ஐயோ அக்கா, தயவு செஞ்சு நான் சொல்றத நீங்களாவது கேளுங்கக்கா. சின்னையா ஆசைப்பட்ட மாதிரி நான் அவர் வாழ்க்கையில இருந்து விலகி இருக்கணும்னு தான் நினைச்சேன். அவரு தர்ம சங்கடத்துக்கு ஆளாக கூடாது, அவராவது நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் ஒதுங்கியே இருந்தேன். ஆனா எங்க ஊர்ல இருக்கவங்க சேர்ந்துதான் ரொம்ப வலுக்கட்டாயமா என்னை இங்க அனுப்பி வச்சாங்க.
நான் எவ்வளவோ சொல்லியும் அவங்க யாரையுமே என்னால புரிய வைக்க முடியலக்கா. கடைசியில என்னென்னமோ சொல்லி சமாதானப்படுத்தி என்னை இங்க அனுப்பி வச்சுட்டாங்க. மத்தபடி இங்க வரணும்னு நான் ஆசைப்பட்டு வரலக்கா. நான் இந்த வீட்டுக்கு வராம எங்கேயாவது ஒரு கண் காணாத இடத்துக்கு போயிடணும்னு தான் கோவில்ல போய் உட்காந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கோவில்ல இருந்து வெளியே வந்து என்ன பண்றது எங்க போறதுன்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்தேன்க்கா.
உன்னோட மனசுல இவ்ளோ வலிய வச்சுக்கிட்டு வாயை திறந்து எதுவும் பேசாம இருந்த
அதான் நான் பேசுறத காது கொடுத்தே கேட்காம சின்னையா போயிட்டாரு.
அசோக் ஒன்னும் வேணும்னே இப்படி பண்ணல துர்கா. ஏதோ கோவமா இருந்ததுனால நீ சொல்ல வரத எதையுமே காது கொடுத்து கேட்காம அவன் அப்படியே உள்ள போயிட்டான்.
ஆமாங்கா, யாருக்குமே பயன் இல்லாம இந்த வாழ்க்கைய நான் எதுக்குக்கா வாழணும்? என்னால யாருக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்க முடியலக்கா. இந்த பக்கம் சின்னையாவுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்க முடியல, அந்த பக்கம் கௌரிக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்க முடியல. எல்லாத்துக்கும் இடையில சிக்கிக்கிட்டு நான் என்னக்கா பண்றது? எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டான்னு வெறுத்து போய் எங்கேயாவது போயிடலாமேன்னு யோசிச்சுட்டு இருந்தப்பதான் அந்த டிஎஸ்பி நந்தினி கண்ணுல நான் பட்டுட்டேன். அவங்கதான் என்ன விசாரிச்சு இங்க கூட்டிட்டு வந்தாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலக்கா. என் மனசு அறிஞ்சு நான் எந்த தப்பும் செய்யாம ஒவ்வொரு முறையும் நான் தண்டனைய அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்க்கா.
இங்க பாரு துர்கா, நீ கும்பிடுற அந்த மாசாணி அம்மன் தான் டிஎஸ்பி நந்தினி மூலமா உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்கா. கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். நீ மறுபடியும் இங்க திரும்பி வந்தது நல்ல விஷயம்தான். இதுக்கப்புறம் எதை பத்தி நினைச்சும் கவலைப்படாத. நீ இங்கே இரு, அசோக் மனசு மாறும். அதே மாதிரி அசோக் மனசுல நீ இருக்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். எப்படி இருந்தாலும் நீயும் அசோக்கும் கூடிய சீக்கிரத்துல ஒண்ணு சேருவீங்கன்னு என்னோட உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு துர்கா. இது உன்னோட வீடு, எல்லாம் ஒரு நாள் மாறும். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு. உன் கூட நான் இருக்கேன் துர்கா. அப்புறம் துர்கா, இந்த மனநிலையில நீ தனியா இருக்க வேண்டாம். அவர் வேற ஊர்ல இல்ல, நான் மட்டும்தான் தனியா இருக்கேன். அதனால நீ என் ரூமுக்கு வந்து என் கூட தூங்கு. வா
இல்லக்கா, வேண்டாம்க்கா.
நீ வா, வா நீ. ம் வா துர்கா.
துர்கா, மறுபடியும் சொல்றேன், நடந்த எல்லாத்தையும் நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தா உன்னால நிம்மதியா இருக்கவே முடியாது, நிம்மதியா தூங்கவும் முடியாது. லைஃப்னா அப்படிதான், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். சில நேரங்கள்ல நாம தான் விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து வாழறவங்க கெட்டு போனது இல்ல துர்கா.
நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுதுக்கா. இருந்தாலும் சின்னையாவை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு எனக்கு ஒரு மாதிரியா இருக்குக்கா.
இங்க பாரு துர்கா, ஒரு மனுஷனுக்கு தெரியாம தப்பு நடக்கலாம், தெரிஞ்சே நடந்தாதான் அது பெரிய தப்பு. இப்ப நீ எந்த தப்பும் பண்ணலன்னு முதல்ல நீ உன்னை நம்பணும். அப்பதான் இதுல இருந்து உன்னால வெளியே வர முடியும். ஆ, சரி, நடந்து முடிஞ்ச எல்லாத்தையும் மறந்துட்டு அடுத்து நடக்க போறத இப்ப பேசலாம். ஆமா, நீ இந்த ஊருக்கு வந்துட்டியே, நீ இந்த ஊருக்கு வந்துட்டேன்னு கௌரி கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னியா?
சொல்லலக்கா, இனிமேதான் கௌரி கிட்ட சொல்லணும்.
ம்,
ஆனா நாளைக்கு சொல்லிக்கிறேங்க்கா.
நீங்க வந்து சேர்ந்தியா இல்லையான்னு அங்க கௌரி பதட்டமா இருப்பா இல்லையா? இரு, நான் ஃபோன் போட்டு தரேன், நீ பேசு. ம்.
ம்.
அண்ணா அண்ணே, சித்தப்பா கிட்ட இருந்து தான் போன் வந்திருக்கோம்.
ஆ
துர்கா வந்துட்டாலான்னு சீக்கிரம் கேளுங்கண்ணே.
ஆ இது சின்னையா நம்பர் இல்லம்மா, ஏதோ புது நம்பர் மாதிரி இருக்கு.
அண்ணே, அவர் வேற நம்பர்ல இருந்து கூட கூப்பிடலாம்ல, சீக்கிரம் எடுத்து பேசுங்க.
ம் ஹலோ.
ஆ, சின்ராஸ் அண்ணா, நான் சென்னையில இருந்து சத்யா பேசுறேன். எப்படி இருக்கீங்கண்ணா?
ஆ அம்மா, நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? சத்யா அம்மா
ஆ, நல்லா இருக்கேண்ணா. ஆ, அண்ணா, பக்கத்துல கௌரி பாப்பா இருந்தா கொஞ்சம் போனை கொடுக்குறீங்களா?
இந்தோ இருங்கம்மா இருங்கம்மா, பேசுங்க.
அண்ணே அண்ணே, ஹலோ சத்யாமா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் கௌரி பாப்பா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கம்மா.
ம்,
அம்மா, துர்கா வந்துட்டாளாமா?
துர்கா இங்க வந்து பத்திரமா சேர்ந்துட்டா. அத சொல்றதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
அம்மா, அவ அங்க வந்து சேர்ந்துட்டான்ல, அதுவே போதும்மா.
அவ கிளம்பி போனாலே அங்க போய் சேர்ந்தாலா இல்லையான்னு எனக்கு ஒரே பதட்டமாவே இருந்துச்சு. சித்தப்பாக்கு கூட ஃபோன் பண்ணேன், ஆனா அவரு போன் எடுக்கல. அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு ஒரே குழப்பமாவே இருந்துச்சு. நீங்க இப்ப ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குமா.
கௌரி பாப்பா, நீ சித்தப்பாக்கு ஃபோன் பண்ணது சரிதான். ஆனா அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நாளைக்கு அவங்க போக்குல விட்டாதானே, அப்பதானே அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து புரிஞ்சுப்பாங்க. நீ துர்காவை நினைச்சு ரொம்ப கவலைப்படுவேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஆ, உனக்கு இனிமே துர்கா கிட்ட ஏதாவது பேசணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணு. நான் துர்கா கிட்ட போனை கொடுக்கறேன்.
ம் சரிம்மா.
நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது இந்த போனை வீட்ல வச்சுட்டு தான் போவேன். அபிஷியலா எனக்கு இன்னொரு நம்பர் இருக்கு, அதை நான் யூஸ் பண்றேன். அதனால நீ எப்ப கூப்பிடுறதா இருந்தாலும் இதே நம்பருக்கு கூப்பிட்டு நீ துர்கா கூட பேசிக்கோ, சரியா?
சரிம்மா, இனிமே அப்படியே செய்யறேன்.
ம்.
அம்மா, இப்போ துர்கா கிட்ட போன் கொடுக்க முடியுமா?
ஆ, இதோ கொடுக்குறேன். ம், இந்தா
ஹலோ துர்கா.
என்ன மன்னிச்சிரு கௌரி,
துர்கா, நான் மன்னிக்கிற அளவுக்கு நீ எந்த தப்பும் பண்ணலையே.
நான் இங்க நல்லபடியா வந்து சேர்ந்துட்டேன்னு உனக்கு ஒரு ஃபோன் போட்டு சொல்லாம உன்னை தவிக்க விட்டுட்டேனே.
துர்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ இங்க இல்லாம சித்தப்பா கூட போய் அங்க இருக்கிறது தான் சரின்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் நான் கொஞ்சம் கோவமா நடந்துக்கிட்டேன். உன் மனசை நான் காயப்படுத்தி கஷ்டப்படுத்திருந்தா ம் மன்னிச்சிரு துர்கா.
அப்படிலாம் எதுவும் பண்ணல கௌரி. சரி கௌரி, நீ முதல்ல சீக்கிரமா படுத்து தூங்கு. எப்ப கூப்பிடுறதா இருந்தாலும் இந்த நம்பருக்கு கூப்பிடு.
ம் சரி
நடந்த விஷயத்தெல்லாம் கௌரி கிட்ட இப்ப சொல்லி தேவையில்லாம அவ மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம், அப்புறமா சொல்லிக்கலாம். சரி கௌரி, அப்புறம் ஏதாவது பேசணும்னா உனக்கு நானே ஃபோன் பண்றேன்.
சரி துர்கா, வைக்கிறேன்.
வச்சுக்கோ.
பேசிட்டேன்னு அம்மா தாயே உன்கிட்ட வேண்டுன்னு துர்காவை பேச வச்சுட்ட. சித்தப்பா கூட அவ நல்லபடியா குடும்பம் நடத்தணுமா.
கௌரிமா, எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ம்,
நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே துர்கா அங்க சந்தோஷமா தான் இருக்கும்.
எனக்கும் நம்பிக்கை வந்துருச்சுண்ண. சத்யாம்மா ரொம்ப நல்லவங்க.
ம்
அவங்க துர்காவை நல்லா பாத்துப்பாங்க. சித்தப்பாவும் துர்காவும் புருஷன் பொண்டாட்டியா சேர்ந்து வாழதான் போறாங்க.
கௌரிமா, நீங்க எதுவுமே சாப்பிடலன்னு சொன்னீங்கல்ல, ஹோட்டலுக்கு குடுகுடுன்னு ஓடி போய் உங்களுக்கு தோசை வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்குங்க. நான் காலையில வந்து பாக்குறேன்.
ம், சரிண்ண.
ம் சரி.
அத்தை தனியா என்ன பண்றாங்க? போய் பாப்போம். இந்த வீட்ல எல்லாருமே அந்த துர்காவை கிழிச்சு தொங்க விட்டுருந்தாங்க. ஆனா நீங்க மட்டும் எதுவுமே பேசாம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க அத்தை. ஏன் அத்தை எதையுமே கண்டுக்காம அந்த இடத்துல கல்லு மாதிரி நின்னீங்க? அப்போ அந்த துர்கா இந்த வீட்லயே இருந்துட்டு போகட்டும்னு பெருந்தன்மையா நீங்களே ஏத்துக்கிட்டீங்களா?
வீணா, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. துர்கா இப்போ மறுபடியும் வந்ததை நினைச்சு பாக்கும்போது என் மனசு முழுக்க நெருப்பா கொதிக்குது. இருந்தாலும் இந்த தடவை வேகத்தை விட நாம ரொம்ப விவேகமா இருக்கிறது தான் முக்கியம். இதுக்கப்புறமா நாம வேற ஒரு பாதையில போய் அந்த துர்காவை காலி பண்ணா மட்டும்தான் வேலை நடக்கும். அவளை உறவாடி கெடுக்கணும், சிரிச்சுக்கிட்டே கழுத்த இருக்கணும். அதனாலதான் என் கோபத்தை எல்லாம் அடக்கிக்கிட்டு அப்படியே கல்லு மாதிரி நின்னுட்டு இருந்த வீணா.
ம், சூப்பர் அத்தை. இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. ஒவ்வொரு தடவையும் அவ போயிட்டா இனிமே திரும்பி வரமாட்டான்னு நினைச்சு கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறதுக்குள்ள மறுபடியும் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு இந்த வீட்டுக்குள்ள திரும்பி வந்துடுறா. ஊர்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நாளாவது நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சா அது அவளுக்கு பொறுக்க மாட்டேங்குது அத்தை.
அவளை பார்த்த உடனே நான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். அவ இப்படி வந்து நிப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்ல.
அவ எப்பெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள வராளோ அப்பெல்லாம் நம்ம குடும்பத்துல ஒவ்வொன்னா பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு.
ஹா,
இப்ப திரும்பவும் வந்திருக்கா. அப்போ அவ கூடவே இன்னொரு புது பிரச்சனை வரப்போதுன்னு தானே அர்த்தம்.
நீங்க சொல்றது உண்மைதான் அத்த. இப்ப நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் அவதான். அவ நம்ம குடும்பத்துல இருக்க கூடாது அத்த. அவ இருந்தா நம்ம குடும்பமே விளங்காது.
அவ என் பையன் வாழ்க்கையில இருந்து போன உடனே புடிச்ச தரித்திரம் போயிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா ச்சே, மறுபடியும் இப்படி திரும்பி வந்து நிப்பான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. எப்படி அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தாலோ அதே சூட்டோட அவளை வெளியில அனுப்பியே தீருவேன்.
ம்.
ஏய்
அம்மா,
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? காலங்கருத்தால இப்படியா புகைய போட்டு மூச்சு திணற வெப்ப? இந்த புகையே எனக்கு அலர்ஜி, மூச்சு முட்டுது. உன்னால கை காலை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாதா? உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸ் இல்ல? ஸ்டூபிட். இதுக்கப்புறம் நீ இந்த வீட்ல புகை போடுறது, அதை பண்றது, இதை பண்றதுன்னு பார்த்தன்னா உன்னை அடிச்சே கொன்றுவேன்.